என்ன நடக்க விடாம பாசிக்கிட்டு இருக்கிற?
நடக்க
நட சொல்,
என்ன சொல்லு?
நட வா.
நடை சொல்.
நான் சொல்றதை கேளுங்க. நாங்களாம் காட்டு காவலுக்கு போறோம், நீங்க வரீங்களா?
ஏமா காட்டுக்கு
காவலுக்கு போறோம், நீங்க வரீங்களான்னு கேட்டேன்.
நீங்க போகும்போது அப்புறம் எங்களுக்கு என்ன வேலை?
என்னைக்காவது உங்களை இல்லாம காவலுக்கு போயிருக்கோமா?
ஏன் ஒரு நாளைக்கு போய் பாருங்களேன்.
எங்க போனாலும் உங்களை கூட்டிக்கிட்டே தான் போகணும்.
எங்க போனாலுமா?
அங்கே இல்லைங்க, காவலுக்காக சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் ஒருத்தரை விரும்புறேன்.
எது?
நானும் ஒருத்தர் விரும்புறேன்.
என்னம்மா நீனு ஒருத்தவரை விரும்புறியா?
என்னது இது?
ஒருத்தவரை விரும்புறியா?
அவரைதான் விரும்புறேன்.
யாரு
வீரத்தேவன் இருக்காரே,
ஏய், அந்த புள்ளுதான் சொல்லுது மறைமுகமா.
அந்த ஒருத்தவர்?
அந்த ஒருத்தவர் யாருமா?
அவர்தான்.
அந்த ஒரு வாரத்துக்கு கேளுங்க. என்ன நீங்க
அந்த ஒருத்தவர் யாருமா?
உங்களோட காதலை சொல்லி நான் பிள்ளைந்தேன்.
ஏன்
ஒருவர் சொல்லுங்க. ஒரு அவரை பத்தி உங்களுக்கு சொல்லவா?
சொல்லுமா சொல்றேன், சொல்லுமா.
நீங்க ஆனா ரகசியமா வச்சுக்கணும், யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
சொல்லுமா சொல்றேன்.
சொல்லல?
அடிச்சு கேட்டாலும்
இந்த சாச்சா, நீ வந்திருக்கீல்ல, அடிச்சிட்டு சொன்னாலும் கூட சொல்லிடுவான்.
அதனால போதும் பா, வாய மூடு.
அடிச்சு கேட்டாலும்
அடிச்சு கேட்டாலும் நாங்க சொல்ல மாட்டோம், ஆனா வெளியில வந்துடும்.
அங்கே வாய்ப்பு இல்லை, வண்டி எந்திரிக்காது.
எங்கே
நீரோடு வைகையிலே நின்றாடுமே நெய்யொரு கானகத்தில் கைகாட்டுமானே தாளாட்டு மானகத்தில் பாலூட்டு மென்னிலவே தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடு குலமகளே மகளே.
ஓஹோ, நீர் ஆடுதாமா? நீரோடு வைகையிலே நின்றோடு நீரும்.
நெய்யொரு கானகத்தில் கைகாட்டுமானே தாளாட்டு மானகத்தில் பாலூட்டு மென்னிலவே தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடு குலமகளே.
கத்திரி மேலே அந்த கவிதைக்கு நான் பரிசு தந்தேன் போட்டு. ஆரிரோ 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 ஆரிரோ.
நீரோடு
நின்றாடுமே ஒரு கானகத்தில் கைகாட்டுமானே தாளாட்டு வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடு குலமகளே. உயிரே என்று கோவிலினானே உன் குலக்கொடி எங்கே? துணையே என்று நோக்கி வந்தாயோ எங்கே? உன் தோள்களில் எங்கே? உயிரே என்று கோவிலினானே எங்கே? உன் குலக்கொடி எங்கே? துணையே என்று நோக்கி வந்தாயோ எங்கே? உன் தோள்களில் எங்கே? ஒன்னொரு முகமும் இருமுகத்தின் உள்ளமல்லவா? நம் இருமுகமும் ஒரு முகத்தின் வள்ளலல்லவா? ஒன்னொரு முகமும் இருமுகத்தின் உள்ளமல்லவா? நம் இருமுகமும் இருமுகத்தின் வள்ளலல்லவா? ஆரிரோ ஆரிரோ ஆரிரோ
நீரோடு வைகையிலே.
நின்றாடுமே ஒரு கானகத்தில் கைகாட்டுமானே தாலாட்டு வானகத்தில் பாலூட்டு மின்னிலவே தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடு குலமகளே. ஆராரி அரிரோ ஆராரி அரிரோ ஆராரி அரிரோ ஆராரி அரிரோ. நன்றி நன்றி. நாங்க காவலுக்கு போறவே, அதுக்கு முன்னால யார் வரணும் தெரியுமா?
யாரு?
தோழி வரணும். அழகுன்னு அழகு, பேர் அழகு.
சரி.
பெண்ணுக்கு முன்னே பேராசை கொள்ற மாதிரி அவ்வளவு அழகான வர்றா உங்களுக்காகவே. ஆளு முரட்டு புள்ள.
என்னம்மா சொல்ற?
ஏமா எல்லாம் பெருசு பெருசா இருக்கா?
பார்த்தா அசந்துருவி ஆளு இருமாட்டு உங்களை விடதான்
முரடுனா உங்களை விடவா?
உன்னைய விடவா?
உங்களையும் விட அழகானவன் வருகிற பாருங்க.
இல்லம்மா, உன்னை விடவா?
இப்ப ஆனா உங்களை விட அழகுன்றேன்.
என்ன பேசுற?
என்ன அப்படி சொல்றீங்க?
உன்னதை விடவா பெருசா இருக்கு?
அட உங்களையும் விட பெருசுங்க ஆளு.
என்னதை விடவா?
அடியே
ஏமா என்னதை மட்டும் விடவா? இல்ல
ஒன்று.
தாளம் வசிக்கும் கூளை சுப்பிரமணிய.
அண்ணன் இருப்பேன், அச்சு மட்டும் போல இருப்பேன், அச்சு மட்டும் போல இருப்பேன், சின்ன ஞான பெண்டுகளா சித்தாரம் போல இருப்பேன்.
அண்ணன் அஞ்சு வயது போல் இருப்பேன், அஞ்சு வயது போல் இருப்பேன், சின்ன அழகு பெண்டுகளா வந்த போல் குலுக்கு குலுக்கு.
ராஜா வருவாரு ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ஐயா ராஜா வருவாரு ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ராஜா
ராஜா
ராஜா வருவாரு ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ராஜா வருவாரு ரோசாப்பு வாங்கி வச்சேன், ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ராஜா வரவும் இல்லை ஞான பெண்டுகளா ரோசாப்பு வாடி போச்சேன்.
ராஜா வருவாரு ரோசாப்பு வாங்கி வச்சேன், ராஜா வருவாரு ரோசாப்பு வாங்கி வச்சேன். ராஜா வரவும் இல்லை அழகு பெண்டுகளா ரோசாப்பு வாடிருச்சு.
வருவாரு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
ராஜா வருவாரு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
மல்லி வருவாரு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மல்லி வரவும் ஞான பெண்டுகளா மல்லிகைப்பூ வாடி போச்சேன்.
மாமா வருவாரு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா வரவும் இல்லை அழகு பெண்டுகளா மல்லிகைப்பூ வாடிருச்சு.
ஓடுகிற தண்ணீர உரசி விட்டேன் சந்தனத்தை.
ஓடுகிற தண்ணீர
உரசி விட்டேன் சந்தனத்தை,
உரசி விட்டேன் சந்தனத்தை.
ஓடுகிற தண்ணீர
ஓடுகிற தண்ணீர உரசி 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 விட்டேன் சந்தனத்தை.
ஆட்டு ஆட்டு குலுக்கு ஏத்து என்ன மட்டும் என்ன மட்டும் என்ன மட்டும்
எப்ப
என்னடி செல்லா மாறி செல்லா சூப்பர் கட்ட, செம்ம கட்ட.
நல்லா இருக்கு. எதா இருந்தாலும்
நான் கூட அவ வந்து சொல்லிட்டு இருந்தா,
எப்படி
என்னைய விட என்னைய விட என்ன
ஏப்பா என்னை விட்டுறது பரவாயில்ல, வலிக்கு குப்புறா விழுந்தா பல்லு போயிடும்.
அப்படி இல்லடி, அதுவும் ஒரு சுகம் தான், நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
அதுக்கு
என்னடி நீ விவரம் தெரியாத பொம்பளை மாதிரியே பேசுவ.
இல்லப்ப
ஏய், அதாவது அவ சொல்லி இருந்தா, நான் பொய் தான் சொல்றாங்க, நம்மளை ஏமாத்துறான்னு நினைச்சேன். இப்படி சூப்பர் பிகரா வந்து நிப்பான்னு நான் நினைச்சு பார்க்கல.
மரியாதை கட்டு போங்க.
என்னடி
எதை வேணாலும் பேசு, பெண்களை பத்தி மட்டும் பிகர் பிகர்லாம் சொல்லக்கூடாது. சூப்பரு
சூப்பர் பிகர்.
போலும்பா, துருத்திய முதல்ல மூடு. எப்ப நல்லா இருக்கல?
துருத்திய முன்ன சத்தம் வர மாதிரி இவ்வளவு அறிவான இப்படி சொல்லலாம் மாடி?
இல்லப்ப அன்னைக்கெல்லாம் துருத்தி இருந்தாத்தே மரியாதை.
சொல்லலாம் மாடி.
மாடி இல்ல, இப்ப பூரா ஏணி படியில ஓடிக்கிட்டு இருக்கு.
நல்ல வேலை
என்னடி அத்தாச்சி நல்லா இருக்கியா?
எப்ப தம்பி நல்லா இருக்கல? ஏன்னா இன்னைக்கு தான் உங்களை பாக்குறேன். ஆளு கருப்பா இருந்தாலும் கலையா இருக்குயா, பழுக்கா இருக்கு.
பையன் குமுக்கு குமுக்குன்னு கொடுப்பான்.
அதனாலதான் குப்பு குப்புன்னு ஏறி இருக்கோ.
பாத்தியா, அங்கே கொடுக்க கொடுக்க தலையிலையும் ஏறிடுச்சு.
நம்மளுக்கு அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா முதல்ல பெண்களுக்கு உரியது ஒரு விஷயம் என்ன தெரியுமில?
பெண்களுக்கு உரியுதா?
உரியது, உரிமையானது என்ன தெரியுமா?
உரியதா? அது சரி, நான் உரியுது உரியுதுன்னு
ஆமா, எங்களுக்கு உரியது, நீங்க நக்குது. அப்புறம் என் வாய் நல்ல வாய் இல்ல கோவப்படுறது.
கோபப்படாடி. ஆனா கோபத்திலேயே நீ சூப்பரா இருக்காடி.
ஆமா, ஆற பத்தி சூப்பர். என் குணம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
உன் கோமணம்லாம் தெரியும்.
கேப்பு
ஏய், உன் கோமணம்லாம் தெரியும்.
போலும்பா, நீ எதுவும் துவைச்சு துவைச்சு முறந்து பாத்துறாத.
இந்தாடி, உன் குணம் மனம் எல்லாமே தெரியும் சொல்றேன்.
நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நம்ம எல்லாரும் ஒன்னாவே தான்.
அத சொன்னா எப்ப பார்த்தாலும் நீ என்னமோ வெளுக்கு கொடுக்கறே பேசுவ.
அதான் நான் வெறுக்கு கொடுக்கணும், அவர் பேசக்கூடாது. அப்புறம் இல்ல அவர் வெறுக்கு கொடுக்க கடுக்கு கொடுக்கல பேசிக்கிட்டு இருக்காரு.
சரி சரி, கோவப்படாத.
எப்ப ஆல்ரவுண்டர்
என்னப்பா நாடகம் நல்லா இருக்கா?
என்ன செல்லம்
ஏமா எப்படிங்க இருக்கீங்க?
நல்லா இருக்கியா?
ஆனா உண்மையிலே சொல்றேன், மற்ற ஆளுகளுக்கெல்லாம் ரெண்டுமே முன்னாடி இருக்கும், உங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா மூணு முன்னாடியே கிடக்குது.
நம்ம ஐட்டம் அப்படி.
அத்தா
பழச மறக்காம ரெண்டையும் வச்சிருக்கா. அப்படி பழச மறக்காம ரெண்டையும் வச்சிருக்கா. அப்படியா?
ஆறா
புதுசு வந்துருச்சுங்கிறக்காண்டி பழச விடல, புதுசையும் வச்சிருக்கா அப்படி பழசையும் வச்சிருக்கா அப்படி.
என்னைக்குமே
பழசு நினப்பு இருந்துகிட்டே இருக்கும்ல.
ஏப்பா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, முதல் கல்வியை கத்துக்கிட்டாலும் சரி, அதே மாதிரி உதவாங்கினாலும் சரி, ஒரு விஷயத்துல போய் தோத்து போய் வந்தாலும் சரி, அதை மட்டும் கத்துக்கலாம் தான், அதை மட்டும் மறக்கக்கூடாது. எப்ப தலைக்கார நீங்க எப்படி ஏத்த நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அப்ப
ஆமா இந்தம்மா இதெல்லாம் சொல்லிவிட்டு தாளக்கார புடி தாளக்கார புடின்னு சொல்றிய, அவர் பாட்டுக்கு வெடுக்குன்னு வந்து இதை விட்டுவிட்டு வேற ஏதாச்சும் பிடிச்சுக்கிட்டாங்க என்ன வருது கதி.
இல்ல தாளக்கார பிடிச்சா கழுத போகுது, சும்மா சும்மா ஒரு கழுதையை பிடிச்சா பிடிச்சிட்டு போறாரு, என்ன பண்ண போறோம்? எதுக்காக உதவிட்டு எப்ப நீங்க எல்லாம் நல்லா இருக்கீல்ல?
சும்மா போகுது உனக்கு.
இப்ப நீங்க ஆனா இப்பத்தே ஒரு சந்தோஷம் இங்க இருந்த இல்ல இல்லப்ப அப்படி இருந்தா தான் நாடகம் நல்லா இருக்கான். எதுலையுமே ஒரு சலசலப்பு இல்லைன்னா அது நல்லா இருக்காது. எப்ப தம்பி நல்லா இருக்கேல்ல? இங்கே காவல் புரிய வந்திருக்கும் என்னுடைய அன்பு தம்பி கணேஷ் அவர்கள், என்னுடைய ஆசிரியர், எங்க வாத்தியார் மகன். ஆமா கீழே இறங்கிய நான் கொடுத்து போயிட்டு அவங்க அப்பாட தான் நான் பள்ளிக்கூடம் போனேன். தம்பி வந்து இங்கே வந்திருக்கிறது ரொம்ப எனக்கு பெருமையா இருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள்லாம் கலைத்துறைக்கு இருக்கோம், எங்களுடைய தம்பி காவல்துறைக்கு போயிட்டாரு. ரெண்டு பேரும் ஒரே ஊரு ஒரே பஞ்சாயத்து. அவங்க அப்பா தான் நான் பள்ளிக்கூடம் போனேன். போகும்போது என்னை வைவாரு, என்ன
இப்போ நீ காவல்துறையில வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
ஆனா அப்பமே உன்னைய டேய் படி படின்னு சொல்லும் போது நீ நடி நடிக்கிற அப்படின்னே வந்துட்ட.
உண்மையிலே ஆண்டவனுக்கு யார் யாருக்கு எதை கொடுத்துருக்கானோ அது கண்டிப்பா வேணும். இப்ப என் தம்பி கூட சொன்னாரு, அண்ணே நாங்க காவல்துறை எங்களுக்கு தான் தெரியும், உங்களை உலகம் பூரா தெரியுமே, எல்லாரையும் செல்லுல பார்த்துருக்க முடியும் அப்படின்னு. அதனால அன்பு தம்பிக்கும் உடன் பணிபுரியும் அன்பு சகோதரருக்கும் எங்களுடைய கலைஞர் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி. ஏன் சொன்னார்ல, பழச மறக்கக்கூடாதுன்னு சொன்னார்ல. இங்கே அருமையான முறையில வீடியோ செய்து கொண்டிருக்கும் தம்பி, உங்க பெயர் சொல்லுங்க தம்பி. ராகுலா? நல்லா பிளக்கா சொல்லுங்க. ராகுல். அன்பு சகோதரருக்கு நன்றி. ஏன்னா இந்த உலகத்துக்கு எல்லாம் அறிமுகப்படுத்துறது நீங்க தான். எங்களுக்கு தான் முகம் தான் தெரியும். எப்படி நல்லா இருக்கு. ஏன்னா காலம் கடந்து விட்டது. பூரா வந்து ரேஷு மாடா கூட்டியா இருந்தா என்ன செய்ய முடியும்? ரெண்டு மாடாவது தொத்த மாடா இருந்தா நல்லா இருக்கும். பூரா முத பரிசு வாங்குற மாடா ஒவ்வொருத்தரா பிறக்கி எங்க அண்ணன் நரசிங்க கூட்டி வந்திருக்காரு. அடியா வாடி பார்க்கலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கிறோம்.
அடியே எப்படி இருக்க?
உண்மையிலேயே ஒரு பெண்ணுக்கு வந்து எக்குறை இருக்கோ இல்லையோ, புன்னகைன்னு ஒண்ணு இருக்குவார்.
ஆஹா, ஆமா
அந்த நகைக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா அடி.
50 வகை நகையை கூட போட்டுருவேன்.
அதனால
சுருச்ச உங்களுக்கு நகையை போட்டு வீதியில கூட்டி போனா எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கும்? ரொம்ப சிரிச்சுட்டி.
அப்படி சுருக்கிட்டே இருக்கும்.
சிரிச்ச முகத்துக்கு
அதே பெண்கள் சிரிச்ச முகத்தோடு இருக்கட்டும், ஆமா அழகா இருக்கும்ல.
பார்க்க அழகா இருக்கும். கண்டிப்பா.
ஆமா நான் கேட்கிறேன், இவ்வளவு அவசரமா என்னை கூப்பிட்டிய.
சரிடி. ஏய், அபாசரமா நான் கூப்பிட்டா நீங்க ஆடை இறக்கும் போத நம்மள காட்டில் காவல் வேணுமா இல்லையா?
ஆமா
அப்பா வந்து சொன்னார் இல்லையா?
இப்போதைக்கு சாமி இறக்கிறாங்க. எப்பா இப்ப சாமி இறங்குனா எனக்கு சேலை அவுந்து போகும். ஏற்கனவே நான் போயிட்டு வந்து பட்டவாடு எனக்கு தான் தெரியும்.
காட்டு காவல் உடனே அப்பா வந்தாரா உன்கிட்ட சொன்னாரா? அவன்கிட்ட வந்தாரே.
அப்பா உங்ககிட்ட வந்தாரா? நிஜமாவா?
நிஜமா தாண்டி.
எடுவட்டவையா எவனையும் விட மாட்டேன் பாருங்க.
ஏண்டி ஏன் ஏன் அப்படி சொல்ற அப்பாவ?
நான் கேட்கிறேன், கிட்டவாடி, உங்ககிட்ட அந்த ஆள் வந்தார்ல, வந்தாலும் ஏதாவது கொடுத்தாரா?
என்ன ஏன்? ஏய் என்ன கொடுத்தாருன்ற அப்பா?
என்ன உங்ககிட்ட என்ன முத்தமா கொடுத்தாருன்னு கேட்டேன்.
எதுவும் கொடுக்கலையடி.
இல்லடி, என்கிட்ட வந்தாரு.
ஆமா.
வந்துட்டு 15 ரூபா பாக்கி சொல்லி போன மனுஷன் 3 மாசமா இந்த பக்கம் வர்றதே இல்லை.
ஏய் பாக்கி சொல்லிட்டு போறா. உனக்கு ஏன் பாக்கி சொல்லிட்டு போறாரு பாரு.
என்ன பண்றது?
பாரு, அப்பா தாக்கல் சொல்ல மட்டும் தான் வருவார்.
எங்க தலையில்
ஆமா, காவல் போய்.
காட்டுல ஏன் நான் சொல்றேன் தெரியுமா? ஒரு மாசமா 15 ரூபா பாக்கி சொன்னாரு.
ஏன்? ம் ஓஹோ, அதனால ஏண்டி
நம்ம எல்லாம் வேலை பிள்ளை தானே. ஆனா நீ கண்டு கட்டிக்காரி, உங்ககிட்ட வர்றவன் காசு கொடுக்காம போகவே மாட்டாங்க.
ஏன் என்னன்னு
எங்க தலையெழுத்த பாத்தியா? எங்கிட்ட வர்றவன் பூரா கோமண துணிக்கு விதியத்தவையெல்லாம் வந்து சேர்றாங்க.
நீ தான் எல்லாத்தையும் அவுத்து விட்டு விட்டுறிய, அப்புறம் என்ன கட்டி தருவாங்க?
ஆனா உங்ககிட்ட வர்றவன் காசை கொடுத்துடுறாங்க. ஆனா ஒரு விஷயம்
உனக்கு பொழைக்க தெரியலடி.
இப்ப சொன்னவாறு அம்மா போற
சரி, காவல் போன அம்மா வந்துட்டாங்க. அம்மா கூட்டுற போய் மற்ற தேங்காய் அப்புறம் வச்சுக்கிடுவோம்.
அப்புறம் பாத்துக்கலாமா?
ஆமா அம்மா
அம்மா கூப்பிடலாமா? ஒரு விஷயமா அம்மா கூப்பிடு. நான் அம்மா இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. ஏன்னா கோபமா பார்த்ததில்லை.
என்ன சொல்றீங்க? இப்பதான் புதுசா வேலை சேர்ந்திருக்கீங்க.
ஆமா
அதுதான் அந்த பளபளப்பு இருக்கா?
ஏய், கோவக்காரங்க பார்த்து பக்குவமா நடந்துக்கணும்.
ஏன் கோவப்படுவாங்களா?
ம் ம்
நிஜமாவா? எனக்கு கோவப்படுறவங்களை தான் பிடிக்கும். கோவம்னா கோவம்.
பக்கத்திலே
பக்கத்திலே கண்ணி
பார்வை
பார்வை
ஆஹா. பக்கத்திலே
வேறதா நெஞ்சிலே ஒரு நினைவிருக்கு, ஒரு நேசத்தினால் மனம் நிறைந்திருக்கு. நெஞ்சிலே ஒரு நினைவிருக்கு, ஒரு நேசத்தினால் மனம் நிறைந்திருக்கு. நிம்மதியானாவும் வாழ்வதற்கு நல்ல நேரமும் இடமும் கிடைத்திருக்கு. நிம்மதியானாவும் வாழ்வதற்கு நல்ல நேரமும் இடமும் கிடைத்திருக்கு. என்றும் நினைவும் நிறைந்திருக்கு, அது திருமணம் தான் வளர்ந்திருக்கு.
மங்களம் உண்டாகட்டும். நன்றி நன்றி. மங்களம் உண்டாகட்டும்.
ஏய் வரி வழி வந்திருக்காங்க.
வணக்கம்.
நல்லா இருமா, நல்லா இருமா. அடக்கம் ஒடுக்கம் பணிவு, ஒரு பொம்பளைனா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்ன பார்த்ததான் நாங்களே கத்துக்கணும் போல தெரியுது.
எல்லாமே
ஏமா அப்படி சொல்றீங்க?
ரொம்ப அழகா இருக்க, ரொம்ப பணிவா இருக்க, ரொம்ப ரொம்ப அடக்கமா இருக்க.
ஏமா உண்மைதான், எல்லாம் சொன்னதெல்லாம் சரிதான்.
சரி.
ஆனா அழகை பத்தி மட்டும் சொல்லாதீங்கம்மா.
ஏண்டி
அழகை சொல்லும் போதே இந்த பெருமாளை எனக்கு அப்படியே வேட்டகம் படுத்து வெட்டணும் போல இருக்கு.
ஏன் ஏன்?
ஏண்டி
இல்லம்மா, ஆண்டவன் இவ்வளவு அழகை படைச்சால, இவ்வளவு அழகை படைச்சால, அம்மா சொன்னாங்கல்ல, அம்மா சொன்னாங்கல்லடி, அழக பூரா எனக்கு படைச்சு என்ன பண்ண
ஆமா ஆமா சொன்னாங்க. ஏண்டி
சண்டால பெருமாளை சொல்ல மட்டும் உனக்கு போட, அதை வச்சுக்கிட்டு நீ படுத்துற பாடு
அதை மட்டும் கொண்ட கொடுத்திருந்தா ஊர்ல முக்காவாசி ஆம்பளை கெடுத்திருப்பா. அதுக்காக நம்ம கொடுக்கவே இல்லை.
என்ன புடைக்க கொடுக்குறதா?
ஆமா சொல்லாதா.
இப்ப எந்த வீட்லயும் சொல்ல கிடையாது. இப்ப இருக்க பிள்ளைகளுக்கு சொல்ல கொளிக்க சொல்லுங்க பார்ப்போம்.
சரியே, இங்க பாரு, அழகுனா நீ என்ன எது அழகுன்னு நினைக்கிற?
எதுமா சொல்ல?
இல்ல முக அழகு, உருவ அழகு, இதுதான் அழகுன்றியா? ஒரு பெண்ணுக்கு என்ன அழகு தெரியுமா?
என்ன அழகுமா?
மனசு முதல்ல அழகா இருக்கணும், உள்ளம் சுத்தமா இருக்கணும், தூய்மையா இருக்கணும்.
உண்மையை சொல்றீங்க,
அந்த அழகு இருந்தா தான் கடைசி வரைக்கும் நல்லா இருக்கும்.
உண்மைதான்.
உடம்பு மட்டும் இது வந்து நிலை இல்லாதது இந்த அழகு என்பது. திடீர்னு கீழே விழுந்தோம்னா முடிஞ்சு போச்சு, அழகு மாறி போயிடும் இல்லையா?
போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு, போயிடும்.
கிழிஞ்சிரும் சுத்தம்.
அதனால ஆக முருகா முருகா அப்படியா?
வண்டி வண்டி அப்படி சாய்ச்சிட போறோம். ஆமா
சரி, நம்ம எல்லாம் ஒரு கம்பெனி தான்
ஆமா.
இருக்கட்டும். அப்பா என்ன சொன்னா தெரியுமா?
அப்பா என்ன சொன்னார்?
காட்டுல போய் கண்ணு கால் பார்க்கணுமா?
காவல் பார்க்கணும் அப்படின்னாரு.
சொன்னார்.
நான் சொன்னேன், அப்பா அண்ணன் 1, 2, 3, 5, 6, 7 பேரு, இந்த 7 பேர்ல ஒரு 2 பேரை போக சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
7 பேர் இருக்காங்க.
அதுக்கு அப்பா என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னார்?
அப்படிலாம் முடியாதுமா, ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் அதை காவல் புரிவதும் நம்ம குல மரபு, இந்த மரபு என்னைக்குமே மாறக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
ஆமா, சரி விடுங்க. சொல்லுவாங்க
அதனால அப்பா பேச்ச தட்டக்கூடாது அப்படின்னு நானும் வந்திருக்கேன்.
அப்பா.
பேச்ச அப்பா முடிய தட்டக்கூடாது.
ஆமா, மொழியை தட்டணும்னா ரத்தம் வர அப்புறம் பெரிய ஆஸ்பத்திரி வந்து காலை கட்டி
ஓஹோ, ஏய் காலை தூக்காத.
நத்த வர அதுக்கப்புறம் என்னடி கொட்டாம்பட்டி வரும்ன்ற.
அதானே பாக்குறேன்.
நம்ம அப்பா பேச்ச கேட்கிறேன்னு வையி, இந்த உலகம் என்ன சொல்லும் தெரியுமா?
ஏன்னா
அப்பா பேச்ச கேட்காத புள்ள.
தகப்பன் பேச்சு கேட்காத புள்ள தருதல பிள்ளை.
அடியே,
என்னைக்குமே அப்பாவுடைய வாய் சொல்ல தட்டவே கூடாது.
இன்னைக்கு இந்த உலகத்துல நம்ம பேச்ச கேட்காதது 3 பேரு.
என்னம்மா சொல்ற?
அந்த 3 பேர் யார் தெரியுமா?
யாருமா
ஏமா இன்னும் நெசமாவா?
இன்னமும் ஒரு சில இடங்கள்ல இருக்கு. அந்த 3 பேர் யார் தெரியுமா?
அந்த யாரு?
ஒண்ணு நம்ம பெத்தது,
ஓ, நம்ம பெற்றதுன்னா புள்ளை.
இன்னொன்னு நம்மளை பெத்தது,
அது பண்ற அலும்புக்கு கொஞ்சம் கூட அளவா.
மூணாவது எது தெரியுமா?
யாருமா?
நமக்கு வாச்சது.
இது மூணு கேட்கவே கேட்காது.
இந்த மூணாவது சாதாரணமா நம்ம பேச்ச கேட்கணும்.
இந்தாமா அத சொல்லுங்க மேடம், உனக்கு தெரிஞ்ச அம்மாவை அதை சொல்லலாமா?
சரி இருக்கட்டும். அதுல நம்ம எல்லாருமே யோகமான ஆளுதான், அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கு.
அப்படி சொல்லுங்க.
இந்த இடத்தை பார்க்கும்போது சும்மா நிக்கலாமா?
ஆத்தாடி ஆத்தா
வர்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுல நிறைய இருக்கு. அதனால எப்படி வர்ணிக்கலாம்?
உண்மையா சொல்லுங்க நம்ம பாப்போம்.
தேங்காய் சோலையாக தேங்காய் போலே
ராஜயோகமே பாராய், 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 ராஜயோகமே பாராய்.
அம்மா
வளர்மதியாளே மலர் கடையேறி வா.
அங்கே ஒரு நாள் ராஜயோகமே வாரே, ராஜயோகமே வாரே, ராஜயோகமே வாரே.
ஏனோ வருகிறான். ஆலோலம் ஆடி பாடி விளையாடி கொண்டு அவளை பார்க்க மறந்துவிட்டோம்.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதுதான் கேட்கிறேன்.
ஆமா, இந்த காலத்துல உள்ளவங்க எல்லாம் இந்த பாட்டை நந்தவனத்துல பாடினா தான் ஒரு கலகலப்பை உண்டாகும்.
ஆமா, ஏன்னா அப்பதான் அந்த நாடகத்துக்கு உயிர் வருமே.
உண்மை உண்மை உண்மை.
ஆமா, அதனால இப்ப யாருமே அதை பாடுறது இல்லை.
ஆமா, அதே அதே நீங்க சொன்னீங்கல்ல வளர்மதியாலே வந்தேன் அந்த அக்கா பாடும்போது
கண்டிப்பா, அதனால நான் திரும்ப திரும்ப சொன்னேன்.
ஆமா, உண்மையிலே இன்னைக்கு தான் ஒரு மன சந்தோஷமா இருக்கு. ஆனா
இல்ல இல்ல, நந்தவனம்னா அதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு, அந்த பாடலுக்குன்னு ஒரு சிறப்பு.
எல்லா பாட்டையும் பாடிட முடியாது.
பெட்டிக்கார எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க மூணு பேருக்குமே ஒரே மாதிரி இருக்கு.
ஏன் ஏ அறிவு கெட்டவள பொம்பளையா நீ? மொட்டை மொட்டையா ஏண்டி பேசுற?
இல்லம்மா, இல்லம்மா,
இந்த
அறிவு எது?
மூணு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கா?
கோவப்படக்கூடாதுமா.
ஒரே மாதிரி இருந்துட்டாலும் தான் பயல்கள் எதையுமே தேட மாட்டாங்க.
நல்ல பொம்பளை மாதிரியே இருக்கா திடீர்னு.
ஐயோ, நீங்க எதையாவது தெரியாம பேசுறீங்க. பள்ளியம்மா குரலை கேளுங்க, இந்த பிள்ளை தோழி பிள்ளைய பாருங்க, என்னைய பாருங்க, மூணு பேர் குரல் வந்து எவ்வளவு அருமையா பேசுது. ஒரு சில பேர் அப்படின்னுவான்.
ஓஹோ,
அதே மாதிரி என் முகத்தையும் அம்மா முகத்தையும் பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே முகம் மாதிரி இருக்கு.
ரொம்ப குணட்டாங்க. ஆமா சரி, பறவை விரட்டணும்.
அந்த அந்த கீழே விழுந்துடாத.
ரொம்ப இழுவ வலுவா இருக்கு. என்ன விஷயம்?
எப்பவுமே வலுவா இருந்தா தான் நல்லா இருக்கும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், பறவை விரட்டி ஆகணும்.
ஒரே இருக்கு
இந்த ஒரு ஒண்ணு அது போகணும், அப்படி இல்லை நம்ம போயிடணும். எப்படி தெரியுமா?
ஆமா, அது போகாது, நம்ம போயிடுவோம்.
ஆலோலம் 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 ஆலோலம். என்னமா என்னமா இப்படி விரட்டினா பறவை போகாது, வேகமா விரட்டணும்.
சரி, இப்படி எல்லாம் இருக்க கூடாது. இப்ப அம்மா வந்து தெரியுமில, இது வந்து பைபாஸ்ல இந்த பேருந்து போகும்போது சொகுசு பேருந்து போற மாதிரி போற மாதிரி.
இல்ல இல்ல இல்ல, இது சங்கீதம்.
இப்ப நம்ம இது அதே சங்கீதம்.
சங்கீதம்.
இது டப்பாவுல
டப்பாவில விரட்டினா தான் பறவை போகும்.
அரப்பாடி லாரி போன மாதிரி போகணும்.
டப்பாவில விட்டாக்கா பறவை போகும்.
ஆலோலம் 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 கருங்குயிலே ஆலோலம் கூட்டங்களே ஆலோலம் கூட்டங்களே ஆலோலம்.
அழகான நிலவே.
ஆத்தாடி.
எப்படி விரட்டினாலும் பறவை போகவே இல்லையே.
ஏம்மா ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க.
என்னடி
போத பறவை ஊரம் போய் படுத்துருச்சு.
இதெல்லாம்?
இப்ப இருக்கிறது பூரா ஞான பறவையா உட்கார்ந்துருக்கு. இந்த பறவை பூரா போறது மாதிரி இல்ல.
இப்போதைக்கு இதெல்லாம் உட்கார்ந்துருக்கு, அப்போதைக்கு போயிடுச்சா?
இப்போதைக்கு இது இருக்கு, அப்போதைக்கு பூரா போயிருச்சு. இன்னொரு விஷயம் தெரியுமா, அவங்களுக்கு பூரா தெரிஞ்சு போச்சு, நாடகம் நல்லா இருக்கு, நல்ல நடிகர்ல அண்ணன் நரசிங்கம் கூட்டி வந்திருக்காங்க, அவங்க பூரா சந்தோஷமா படுத்துட்டாங்க.
என்ன
இவங்க பூரா சந்தேகத்திலேயே உட்கார்ந்துருக்காங்க.
என்னன்னு
இவங்க ஒழுங்கா நடிக்கிறாங்களா நடிக்கலையான்னு பார்க்காம நம்ம போகக்கூடாது, ஏமாத்தி போயிடுவாங்க.
இல்ல ஏமாத்திட்டு போயிடுவாங்களா? இந்த சந்தேகத்துல இருக்கிறவங்கன்றியா?
பார்த்துலாமே.
நல்ல கற்பனைமா உனக்கு. சரி இருக்கட்டும். இருந்தாலும் இந்த பறவைகள்லாம் போகாததுக்கு ஒரு காரணம் இருக்கு.
இருக்குமா?
எந்த குறை இருந்தாலும் தன்னை குறை இருக்கக்கூடாது, யாரு குறை இருந்தாலும் ஆத்தா மாறி கடை இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது,
உள்ள போய் சாமியை வணங்குவோம்.
இருக்க வேண்டும்.
அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே உங்க காலில் விழுந்து
வந்தா
எது
செருப்பா கடை வாங்குறியா?
இதே
காலில் விழுந்து ஆசை வாங்க.
ஒட்ட செருப்பா எடுத்துட்டு போய் வச்சிருந்தேன்.
சும்மாவே அவன் சலங்கை இல்லாம ஆடுவா. ஆளுக்கு ஒரு பக்கமா போலாமா?
போலாமா? போயிட்டு வரட்டுமா?
டேய்!
நீ வாட்டி அடிச்சுச்சுன்னா சரியா.
கதை டாடா. என்னடி சொல்ற? என்ன பஸ் ஸ்டாண்ட்ல அவசரத்துக்கு ஓடுற மாதிரி?